ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற நிறைவேற்றுக்குழு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
පත්වීම ඒ නිසා අත උස්සලා සියලු දෙනා අනුමත කරන්න මේ පත්වෙච්ච නිමල් සිරිපාල සිල්වා මැතිතුමා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ.
චත්තාරෝ ධම්මා වඩ්ඩන්ති ආයු වන්නෝ සුඛං භවන්ති.
පක්ෂයේ ප්‍රතිසංවිධාන කටයුතු
கட்சியை மறுசீரமைப்பு செயற்பாடுகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படும். தேவையான ஆலோசனைகளை அமைப்பாளர்களுக்கு வழங்கியுள்ளோம். மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் அடிமட்டத்திலிருந்து முன்னெடுக்கப்படும்.
බලමුළු ගැන්වීම පක්ෂය විසින් සිදු කරනු ඇති.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இரண்டு குழுவினர் உள்ளனரே.
පාර්ශව
இரண்டு குழுக்கள் அல்ல, ஒரு குழு மாத்திரமே. இங்குதான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இருக்கிறது. அதனையே நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டுள்ளது.
පිළි අරගෙන තියෙනවා.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவி வகிப்பதை தடுத்து பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை தொடர்ந்தும் நீடித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாப்புக்கு அமைய மைத்ரிபால சிறிசேன கட்சியின் தவிசாளராக செயற்படுவதற்கு எவ்வித சட்ட ரீதியிலான உரிமையும் காணப்படவில்லை என மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே அவர் அந்த பதவி வகிப்பதை தடுத்து உத்தரவு பிறப்பிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தமது மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மனு தொடர்பிலான எழுத்து மூலமான ஆட்சேபனைகளை ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக தாக்கல் செய்யுமாறு நீதிபதி இரு தரப்பினருக்கும் உத்தரவிட்டுள்ளார்.